ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானோட பார்வை கன்னிராசிக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன். சனி பார்த்தா அந்த ராசிக்கு விருத்தி ஆகுமா அப்படின்னு பார்த்தா விருத்தி ஆகாதுங்க. சனி பார்த்தா பக்குவப்படுத்துவார். அதாவது அந்த ஜாதகரை வந்து ஒரு கசப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனக்கசப்பையும் மன போராட்டத்தையும் மன பிரச்சனையும் சனியோட பார்வை ஒரு மகிழ்ச்சியை கொடுக்காதுங்க, ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அது கொடுத்தாலும் ஒரு மனிதனுக்கு கசப்பான மருந்து தாங்க ஒரு ஒரு மனிதனை ஆரோக்கியமாக வச்சுக்கும். இனிப்பான மருந்து ஆரோக்கியமாக வைக்காதுங்க, கசப்பான மருந்து தான் ஆரோக்கியமாக வைக்கும். அப்போ கசப்பான மருந்து தான் சனி. ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு அப்படிங்கிற தன்மை, ஆயுளை நீடிக்கக்கூடிய ஒரு சனி தான். அப்போ அந்த சனியோட பார்வை உங்களுக்கு வந்து உங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்பது எப்படி இருக்கணும் என்பதை சொல்லக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை அந்த சனியோட பார்வை அந்த நிலைப்பாட்டை கொடுக்குங்க. அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவான் நாலு ஏழாம் அதிபதி பத்துல உட்காந்துட்டாரு இவ்வளவு வருஷமா. அடுத்தது வந்து பதினோராம் இடத்துக்கு போறாரு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வந்து பதினோராம் இடத்துக்கு போய் உச்சம் பெற போறார். உச்சம் பெற்று அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பாருங்க. உங்களோட மூணாம் இடத்தை பார்க்கறாரு ஐந்தாம் பார்வையாக. ஏழாம் இடம் ஏழாம் பார்வையாக உங்களோட பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு. ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஏழாம் இடம். அதாவது உங்களோட முயற்சிக்கு வெற்றி, உங்களோட புத்திரஸ்தானம், பிள்ளைங்க ஸ்தானம், உங்களோட புத்தி ஸ்தானம், அறிவு ஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்குங்க. அடுத்து உங்களோட கலஸ்தர ஸ்தானத்தினால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. நண்பர்கள் மூலியமாக அவங்களால ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கூட்டு பிஸ்னஸ், ஏன்னா இவங்களுக்கு கூட்டு மூலியமாக பிஸ்னஸ் இவ்வளோ நாள் செஞ்சு அதில் ஒரு பிரச்சனை கசப்பெல்லாம் வந்தால் கூட அதுலேருந்து நீ அதாவது அது வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த ஒரு நிலைப்பாடை கொடுக்குங்க. அப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு யோகமான ஒரு நிலைப்பாடு இல்லைன்னா கூட சமமான ஒரு நிலைப்பாடு உண்டுங்க. சமமான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துரும். ஏன்னா பெரிய பிரச்சனையிலும் வந்து நீங்கள் அதை மாட்டிக்க மாட்டீங்க, பெரிய ஒரு இதுக்கும் போக மாட்டீங்க. ஏன்னா சனியோட பார்வை இருக்கிறதுனால உங்களைய எந்த ஒரு இதுக்கும் போகாம ஓரளவுக்கு ஒரு சமப்படுத்தியே வச்சிருவாருன்னு வச்சுங்களேன். அதாவது ஆசைப்பட விட மாட்டார் உங்களை. சனி பகவான் ஆசைப்பட்ட, ஏன்னா சுக்கிரன் பார்த்தாலும் ஆசைப்பட்டுருவார். ஆனா என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து நாலு கிரகம் வேற சஞ்சாரம் செய்யுது இந்த ஆண்டு. அப்ப நாலாம் இடத்துல நாலு கிரகம் சஞ்சாரம் செய்யும் போது அது இதுக்குண்டான நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடங்கிறது ஒரு சொத்தை குறிக்கக்கூடிய இடம், சொந்தத்தை குறிக்கக்கூடிய இடம், வீட்டு வண்டி வாகனம் அதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நாலு கிரகம் சஞ்சாரம் செய்யுது. அப்ப நாலு கிரகம் உங்களுக்கு பாக்கியாதிபதி அங்கதான் போய் உட்காந்துருக்காரு, உங்களோட ராசியாதிபதி அங்கதான் உட்காந்துருக்காரு, அடுத்து உங்களுக்கு விரையாதிபதி அங்கதான் உட்காந்துருக்காரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு வீடு வீட்டினால் ஒரு செலவினங்களை கொடுக்கலாம், ஒரு வீடு கட்டுவதனால் அதில் ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்தலாம், வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தினால் அதெல்லாம் கொடுக்குங்க. கொடுத்து ஒரு செலவையும் கொடுக்கும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு தன்மை இந்த நாலாம் இடத்துல இருக்கிற கிரகம் சொந்தத்தினாலும் வண்டி வாகனத்தினாலும் சொத்தினாலும் ஒரு பிரச்சனை வந்து அது கூட சரியாகக்கூடிய தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன்.